ஓம் ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌம்ப கங்கணபதையே வரவரத சர்வஜனமே சமான ஸ்வாஹா. ஓம் அவகிரி சமணி காயமணி கரிமோன்னா நிலைமிக சாம்பல சம்மன்னா அடியே மீதா மந்த ரூபாய் வாவா ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீங் ரீங் க்ளீம் தீபிகா தேவியே வாவா வசி வசி கும்ப ஸ்வாஹா. எல்லாம் வல்ல இறைவனருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். அவனருளாலே அவன்தாள் வணங்கி ஒவ்வொரு நிமிடமும் எல்லாம் அவன் செயல். எல்லாத்துக்கும் மூலம் நதி மூலம், ரிஷி மூலம், எல்லா மூலமும் ஒரே. எனவே நாம் கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் செயல்படுத்துவதும் ஒவ்வொருவும் எல்லாம் இறைவன் செயல். நம்பிக்கையோடு எந்த செயலை செய்தாலும் அவனுடைய அனுக்கிரகம் நமக்கு எப்போதும் இருக்கும். என்னுடைய காணொளியில் இந்த காணொளிக்கு இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் இந்த காணொலியை பார்க்கின்ற அன்பருக்கும், ஏற்கனவே இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும், சப்ஸ்கிரைப் செய்த போறவருக்கும் கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளி மூலம் அனைத்து அன்பர்களுக்கும் இறைவன் அருள் கிடைப்பதற்கு இந்த யூடியூப் சேனலுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பல நேரங்களில் பல செயல்கள் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் சன்றே சற்றே சிந்தித்து பார்த்தால் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இறைவனோட செயல் இருக்குது. இந்த செயல் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். முடிந்தவரை அவனிடம் வேண்டிக் கொள்வதும் அதுதான். உங்களுக்காகவும் எனக்காகவும் சேர்த்து பிரார்த்தனை செய்கிறேன். நான் மட்டுமல்ல, எல்லோருக்காகவும் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த காணொலியில் வர்றவங்க அனைவருக்கும் கூட்டு பிரார்த்தனைங்கிறது நிச்சயம் அனைத்து செயல்களும் நடைபெறும். பார்ப்பதினாலோ அல்லது கேள்வி கேட்பதனாலேயோ அல்லது தெரிந்து கொள்வதனாலேயோ இறைவன் அருள் இல்லை. பார்த்தாலே போதும், எல்லாம் அவன் தான் செயல். சர்தார் முகமது அவுடு தமிழில் சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு தமிழ் புரியுதா இல்லைன்னு தெரியல. இருந்தாலும் thanks for welcome to God channel. God bless for all. I pray for you with your good things, successful everything. எனக்கு தெரிந்த எல்லாம் வல்ல இறைவன் அனுபவத்தோட உங்கள்கிட்ட சொல்கிறேன். இறைவனோட அனுக்கிரகம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் அவன் செயல் என்ற நம்பிக்கையோடு ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கும் இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்க இந்த காணொலிக்கு வர்றதுனாலே இறைவனோட அனுக்கிரகம் கிடைச்சாதான் வர முடியும். காணொலிக்கு வரவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வணக்கம் தனுஷன். ஈவில் பண்டா வணக்கம் ஐயா. வணக்கம் தனுஷன் ஐயா அவர்களே. மதிப்பிற்குரிய தனுஷன் சட்டிவிகா வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவனருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். Welcome to all my subscriber. உங்கள் காணொளி அருமை. ஈவில் பண்டா welcome. மிகச்சிறப்பு. உங்களுடைய அன்பான வார்த்தைக்கு எல்லாம் வல்ல இறைவனருள். மதிப்பிற்குரிய ஈவில் அண்டா ஐயா அவர்களே, பண்டா அவர்களே, உங்கள் ஆதரவு யாருக்கு? ரோஸ் தோயினி வணக்கம். வாங்க. இறைவன் அனுக்கிரகத்தோடு எல்லா செயல்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது எல்லாம் வல்ல இறைவன் அருளோடு யார் என்பதை இறைவனே தீர்மானிப்பார். அந்த விஷயத்துல நாம போய் விளையாடணும்னு அவசியம் கிடையாது. இன்னொன்று, என்னுடைய ஆதரவு கேட்டால் இறைவனோட அனுக்கிரகம் பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் ஆதரவு உண்டு. அந்தந்த தொகுதியை பொறுத்து, அந்தந்த வேட்பாளரை பொறுத்து ஆதரியுங்கள். நான் கட்சி பாடு பற்றி சொல்ல, அந்தந்த தொகுதிக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு வேட்பாளர் இருப்பாங்க. கட்சியை விட்டுருங்க, அந்த தொகுதிக்கு உங்கள் வேட்பாளரை தேர்ந்தெடுங்க. ஏன்னா இது ஒரு ஆன்மீக சேனல். ஆன்மீகத்தை பற்றி தான் நம்ம இதை பேச முடியும். விஜய்க்கு என்று நல்ல, அதாவது சீதையின் காலன், இது தனுஷன் ஐயா நீங்க சொல்ற ரைட்டு தான். இருந்தாலும் அன்பருடைய விருப்பத்தை எல்லாம் வல்ல இறைவனர்களோட நாம் நிறைவேற்றி வைப்பது நம்முடைய, நமக்கு இறைவன் கொடுத்த, நம்ம உங்களுக்கு சேர்த்தான், நமக்கு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். நான் அரசியலை பற்றி என்றும் பேச மாட்டேன்.
அரசியல் ஒரு பொது வாழ்வு, அது வந்து மக்களோட விருப்பம். யார் என்ன செய்கிறாங்க, யார் செய்கிறாங்க, எல்லா மக்களும் எல்லாரும் பார்த்து தான் இருக்காங்க. அந்த நேரத்தில் அவர்கள் எடுக்கிற முடிவு தான். இதில் வந்து அவங்க வந்து இந்த ராசி இந்த நட்சத்திரம் இவங்க ஜெயிச்சிருவாங்க, இவங்க வந்துருவாங்க அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அது வந்து ஒரு கூட்டாம்போக்கில் ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து மக்கள் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் விஜய்க்கு என்று நல்ல நேரம் வரும் ஐயா. மதிப்பிற்குரிய ஐயா அவர்களே, எக்ஸ்என்எஃப் ஐயா, எதுவும் நமது இறைவனோட செயல் ஒவ்வொன்றுக்கும் இருக்கும். அவர் என்ன நினைக்கிறாரோ, இறைவன் நினைக்கிறாரோ அந்த தக்க நேரத்தில் வெளிப்படுத்துவார். இப்போ இந்த கரூர் சம்பவம் நடந்தது, அது யாராலையும் கணிக்க முடியாது. அதே மாதிரி எந்த நேரத்தில் இறைவன் என்ன செயல்படுத்துவார் அதுக்கு வந்து அதனால் நம்ம அதை பற்றி உங்கள் ஊரில், எங்கள் ஊரில் காரைக்கால், நான் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவன். அம்மையார் திருநள்ளார் கோவில் சனீஸ்வர பகவான் கேள்விப்பட்டிருப்பீங்க. உலகத்தையே ஆட்டி படைக்கும் ஒரே தெய்வம் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு தெரியும். ஏன் உங்களை கூட ஒரு சிறந்த ஒரு மேதையாக்கி விடுவார். அவருக்கு பிடிச்சிருந்துன்னு வச்சுங்களேன், சனீஸ்வர பகவான் பிடிச்சிருந்துன்னா உங்களோட ஒரு செயலை ஆக்கிடுவார். அவர் தான் வேற யாரும் வந்து அந்த அதாவது அதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க. அதனால எல்லாம் அவன் செயல். எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் ஆதரவு உண்டு. இந்த ஐடியில் தொல்லை எங்கு போனாலும். ஓஹோ, பரவாயில்ல. இந்த ஒரு கேள்வியோட முடிச்சுக்குவோமா? அப்படி இருந்தால் நம்ம தூக்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாலை வணக்கம். எனக்கு பிடிச்சிருக்க சனி பகவானே. தேவதேவி தேவதேவி வணக்கம் வணக்கம் வணக்கம். அவனாலே வந்தால் வணங்கி. மாமியார் மேலே பழி போட்டுச்சு போட்டுச்சு ஐயா, சேலை எடுத்தேன் காசு எடுத்தேன் என்று மாமியாருக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். ஓஹோ, உங்கள் மேலேயே பழிய போட்டுடுச்சோ. இறைவா எம்பெருமான எல்லா வல்ல இறைவா, ஓம் ஸ்ரீங் கிரீங் கௌம்ப கங்கணபதியே வர வரத சர்வஜனிமே சுவாக. மதிப்பிற்குரிய ஐயா, அதுக்கு ஒரு வழி இருக்கிறது. அதை நீங்கள் சிம்பிளாக ஒன்று செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு வந்து மறுபடியும் ஒன்றும் ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் வாங்கிங்க. நேராக காளியன் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள ஓம் சக்தி பராசக்தி அம்பாள் கோயிலுக்கு போங்க. அஞ்சு எலுமிச்சத்தில் இது வந்து ஒரு வித உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கும், உங்களை சுற்றி ஒரு இந்த மாதிரி பாவச்சொல் இழிச்சொல் வராமல் இருப்பதற்கும் அதுக்கு உண்டான இது பரிகாரம். அது எப்படின்னா, அஞ்சு எலுமிச்சம்பழத்தை நேராக கோயிலில் கொண்டு போய் வைங்க. வச்சுட்டு மூணுத்தை வந்து நீங்கள் வந்து என்னென்ன செயல் நினைக்கிறீங்களோ அதுக்காக மா தவறாக எதுவும் நினைக்க வேணாம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிங்க. உங்கள் மனசு நல்ல மனசு, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். அடுத்தவங்களை பற்றி கவலைப்படாதீங்க. உங்கள் மனசு நல்ல மனசு, அதனால் நீங்கள் வேண்டிக்கிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், மாமியாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிங்க. வேண்டிக்கிட்டு அந்த மூணு எலுமிச்சம்பழத்தையும் அந்த சூளத்தில் குத்திட்டு இரண்டை வந்து அம்பாள் மடியில் வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒன்றை மட்டும் அப்படியே குங்குமத்தோடு எடுத்தாந்து வீட்டுக்குள்ளார நுழையும் போது அந்த எலுமிச்சம்பழம் குங்குமத்தோட எல்லாருக்கும் தெரிய வர மாதிரி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி நீங்கள் பூஜையில் எடுத்து கொண்டு போய் வைங்க. நீங்களே சொல்லலாம், இந்த சேலையை எடுத்து என்ன பழி போட்டவங்களோ இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு இருக்கோம் இல்லை சும்மா சொல்லுங்க. அதாவது உங்கள் மனசு நீங்கள் வேண்டிட்டு இருப்பீங்க. அதை வந்து என் வீட்டில் சொல்லும்போது கொஞ்சம் உல்டாவாக அடித்து பேசுங்க, அப்படியே மாறிடும் எல்லாமே. அதான் இப்படி செஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன் சாமி, உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, உங்களை வந்து யாரும் அசைக்க முடியாது. அதாவது சில விஷயங்களை வந்து இப்படி தான் பண்ணணும்னு ஒரு வழி இருக்குது. இது ஒரு சிம்பிளான விஷயந்தான். ஆனால் நீங்கள் வேண்டிக்கிறது நல்லதாக இருக்கணும். இங்கே வந்து சொல்லும்போது என்னை எப்படி யாராவது பழி வாங்கணும்னு நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் மந்திரம் பண்ணிட்டு வந்துருக்கேன் அது பண்ணிட்டு வந்துருக்கேன்னு சொன்னு வச்சுங்களேன். ஆனால் பண்ணியிருக்க மாட்டீங்க, நல்லதே பண்ணியிருப்பீங்க. அது செஞ்சு கொண்டாந்து வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பயம் வந்து இறைவன் மேலே எப்படியும் எல்லாருக்கும் இருக்கும். அதை நீங்கள் வீட்டுக்குள்ளார எடுத்துட்டும் போதே சொல்லிகிட்டே போகணும். அதை செய்யும்போது உங்களுக்கு சுற்றி ஆகா மர்மம் இப்படி வந்துட்டார் நமக்கு ஒரு பயம் வந்துடும். அதனால் பொய் சொல்லக்கூடாதுங்கிற எண்ணங்கள் மாறும். அது ஒரு சிறப்பான வழி. ஆனால் நீங்கள் நல்லவர்கள், மனதார நினைக்கும் போது நம்ம வந்து ஏன்னா நம்மளுடைய குறைகள் வந்து இறைவன்ட்ட சொல்ல முடியும், அவர் பார்த்துக்குவார். நம்பிக்கை மேலே நல்லது செய்யுங்க. வாழ்க வளமுடன். திருச்சி. நன்றி, வணக்கம். அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன் ஐயா. ஐயா இதே மாதிரி ஏன் சாப்பிடுறீங்க? மாமியாருக்கு தண்டனை கிடைக்கணும் ஐயா, நான் எதை எடுக்கல, இதை செய்யுங்களேன், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. விஷ்ணு பிரியாமா வணக்கம். இனிமேதான் எல்லாம் வள இறைவனரும். ஏன் இதுக்கெல்லாம் ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் ஏன் இப்படி பண்றீங்க? ஒரு சின்ன விஷயம், சிம்பிளான விஷயம், ஏன் மறுபடியும் செஞ்சுட்டு போன பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இருக்காங்க, அது மாதிரிலாம் செய்யாதீங்க சாமி. இறைவன் அனுக்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம், எல்லாம் வல்ல இறைவன் நல்லா இருக்காங்க, என் நண்பர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, உங்களை சுற்றி இவ்வளோ ஒரு பாதுகாப்பு இருக்குது, எதுக்கு நீங்கள் வந்து வருத்தப்படணும்? பல பேர் உங்களுக்கு துணையெல்லாம் நிறைய இப்போ நான் இந்த காணொலியில் வரவங்க எல்லாருமே உங்களுக்கு துணை அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்கள் குறைகளை எல்லாம் வல்ல அம்பாள்கிட்ட சொல்லுங்கள். இது விரைவில் நிறைவேறும். செஞ்சு பாருங்களேன், செஞ்சு பார்த்து மறுபடியும் காணொலிக்கு வாங்க. தினசரி காணொலியை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு இதை மாதிரி செயலெல்லாம் வராது. நீங்கள் இதை செய்யுங்க, எல்லாம் நல்லா இருப்பீங்க, பிரச்சனையே கிடையாது. வாழ்க வளமுடன். திருச்சி. நன்றி, நன்றி.
ஐயா சாப்பிட்டீங்களா? இனிமேதான். ஐயா திரும்ப சொல்லுங்க, எலுமிச்சம்பழம் என்ன பண்ணும்? அஞ்சு எலுமிச்சம்பழம் வாங்கிங்க, பக்கத்துல கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு மூணை வந்து திரிசூலத்துல குத்துங்க. அங்க சூலம் இருக்கும், சூலத்துல குத்திட்டு நீங்க எப்போதும் போல எனக்கு எந்த பழி சொல்லும் வரக்கூடாது, நான் நல்லா இருக்கணும், எங்க குடும்பம் நல்லா இருக்கணும், எங்க மாமியாரும் நல்லா இருக்கணும், அவங்க மனசுல ஏதோ ஒரு தவறான எண்ணங்கள் இருக்கு அதெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிங்க. ரெண்டை வந்து அம்பாள் மடியில வைங்க, ஒன்றை வந்து நேராக பூசாட்டு ஐயிட்டு சொல்லி வாங்கி கொண்டாந்து குங்குமத்தோட வாங்கிட்டு வாங்க. குங்குமத்தோட வாங்கிட்டு வந்து பூஜை அறைக்கு வச்சு வரப்பே வீட்டு வாசல்ல வைக்கிறப்பே குங்குமத்தை நிலையில வைங்க. ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்தால் கூட அது ஓடிடும். குங்குமத்தை நிலையில வச்சுட்டு அந்த குங்குமத்தோட வீட்டு உள்ளார போங்க. பூஜை அறையில வச்சுட்டு போறப்பே சொல்லுங்க, இதே மாதிரி சாமி கும்பிட்டு வந்தேன், சாமி கும்பிட்டு மந்திரம் பண்ணிட்டு வந்திருக்கேன், என்னை யாரோ தப்பா சொன்னாலும் இந்த எலுமிச்சம்பழம் கேட்கும் அப்படி இப்படி சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி அப்படி அவங்க பயமுறுத்துற மாதிரி சொன்னீங்கன்னா, ஆனால் நீங்கள் வேண்டிக்கிறது நல்ல விதமாக இருக்கும். இப்படி சொன்னீங்கன்னா அவங்க மாமியார் வேறு இந்த காணொலியை பார்த்துட போகிறாங்க, அது வேற, என்னடா இவன் மருமகன் ஏமாத்துறான்னு சொல்லிட்டு நடக்கிற போகிறாங்க, அது வேற. அதேமாரி இங்கே செஞ்சுட்டு வந்து காமிச்சீங்கன்னா அந்த மந்திரத்தோட சக்தி வேலை செய்யும். நான் சொல்கிறதா இருந்தாலும் அது வந்து நீங்கள் அங்களுடைய அம்பாள் வந்து அந்த வீட்டுக்கு வந்துடுவா, உங்களுக்கு எல்லா பாதுகாப்பும் கொடுப்பா. எல்லாம் வல்ல இறைவன் செயல். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க, நாங்களாம் இருக்கோம். எல்லாம் வல்ல இறைவன் உங்க கூட இருக்கார். ஓம் தீபிகா தேவி அருளாசி உங்களுக்கு உண்டு. ஓம் ஐ ஸ்ரீ கிரீம் கிரீம் தீபிகா தேவியே வா வா, அந்த அன்பருக்கு உதவி செய். எல்லாம் வல்ல இறைவன், நிச்சயம் நல்லதே நடக்கும். மனவேதனைக்கு வேலையே கிடையாது, நல்லதே நடக்கும் அம்மா, கா கவலைப்படாதீங்க. பார்த்தீங்களா, உங்களுக்காக வேண்டிக்கல பாருங்க. இதுதாங்க இறைவனோட அருள். என்னன்னா இந்த காணொலியில் வரவங்களுக்கு உங்களுக்காக அவரும் மதிப்பிற்குரிய ஐயா ஈவில் பண்டா, அவர் பேர் பேர் போட்டால் நல்லா இருக்கும். உங்க பேரை வந்து போடாமல் ஈவில் பண்டான்னு போடுறதை நான் எப்படி சொல்லுன்னு தெரியல. சந்தோஷம், சிறப்பு. அது செய்யுங்க, செஞ்சுட்டு வந்து இந்த காணொலிக்கு வாங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அவரே உங்களுக்காக பல பேர் வேண்டிக்கிறதுக்கு ஆள் இருக்கு, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக பல பேர் காணொலியில் இருக்காங்க. அந்த நம்பிக்கையோட நீங்க செயல்படுங்கள். இறைவன் அருள் உங்களுக்கு நிச்சயம். அம்பாள் உங்களுடன் இருக்கிறார். வாழ்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற பாத்தீங்களா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கே அது செய்யுங்களேன், சிறப்பா இருக்கும். ஏங்க உங்க வீடு, நீங்க ஏங்க வந்து பயந்துட்டு இது பண்றீங்க? வாழ்க வளமுடன். நன்றி, கவலைப்படாதீங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இது இன்று ஒரு மிகச் சிறப்பான இறைவன் அருளோட உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் காணொலி போட்டா போட்டுட்டு இருந்தாலும் அது உங்க, ஏன்னா பல பேர் பல பிஸிலே இருப்பாங்க. இந்த காணொலிக்கு இவ்வளோ பேர் இந்த நேரத்தில் ஒரு பதினைந்து பதினைந்து நிமிடமா இருபது நிமிடமா இருந்தாலும் சரி, இறைவன் அருளோட ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கணும், எல்லோருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக் கொண்டு உங்களுக்கு இது உங்கள் திருநாவுக்கரசர். மதிப்பிற்குரிய தனுஷன், போராட்டங்கள் நிறைந்தது தான் வாழ்க்கை, அதை சாமர்த்தியமாக கையாளுவதுதான் திறமை. உண்மைதான். அவரே வந்து ஒரு போராட்ட களத்துல இருக்கார்.
அவர் பல பேருக்கு தெரியாத அவருடைய அவருடைய செயல்கள்லாம் அது எனக்கும் தெரியும், எனக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய அதெல்லாம் வந்து இன்றைக்கு அவர் வந்து இருப்பதற்கு இறைவனோட செயல் தான். மதிப்பிற்குரிய அவர் ஒரு சின்ன பையனாக இருந்தாலும் பல சோதனைகளை சா சோதனைகளை கடந்து வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் முழுமையான இல்லைன்னு ஒரு ஆறு மாதத்துல நல்லா நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால அவர் ஒரு ஒரு மிகச்சிறந்த, அதான் இறைவனோட அனுக்கிரகம். அதுதான் நான் சொல்ல வரேன், வேற எதுவுமே சொல்ல. இறைவனோட அனுக்கிரகம், இறைவனை நம்பிக்கொண்டிருக்கிறார். இறைவன் மூலம் பாரத்தை போட்டு முக்கியமா அம்மா தான் தெய்வம். அதை அவர் முழுமையாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு வந்து ரொம்ப பெரிய பெருமைக்குரிய விஷயம். என்னுடைய காணொலிக்கு இப்படியெல்லாம் ஒரு அன்பர் கிடைச்சது எனக்கு பெருமை, ரொம்ப பெருமை. இறைவனோட பெருமை, அவரோட பெருமை. அதுதான் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். நிச்சயம் நல்லதே நடக்கும் கண்டிப்பாக. அம்மா ஐயா கோயிலுக்கு மேலே எலுமிச்சம்பழம் வாங்கியிருக்கேன், ஓகே போகிறேன் வண்டிக்கு ரைட். அம்மாவுக்கு தெரியாது நான் சொல்ல, சொன்னால் கஷ்டப்படுறது. இதை செஞ்சுட்டு வாங்க, உங்க உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு எல்லாம் வல்ல அம்பாள் உங்க கூட அனுப்பியிருக்காங்க. தீபா தேவி அம்பா உங்க கூட வரா, உங்கள் அம்பாலும் வரா, உங்களுக்கு நல்லது நடக்கும் பாருங்க. நான் வந்து சொல்லலை, அம்பாள் சொல்கிறா, அதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. உண்மையை வந்து அம்மா இறைவன் அணுக்கிறதோடு உங்களுக்கு சொல்கிறேன். நல்லது நடக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். ஏன்னா நான் ஒரு ஆள் பிரார்த்தனை பண்ண, பல பேர் பிரார்த்தனை பண்ணுறாங்க. உங்களுக்கு நிச்சயம் நல்லா இருக்கும். இந்த காணொலி வரும்போது நீங்களும் பலருக்கு உங்களுக்கு தெரிந்ததை சொல்ல அன்புடன் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.